பாவாடை விரித்து பல்லாக்கு தூக்குகிறாரே எடப்பாடிகள், அவர்களுக்கும் சரி, அரசியல் என்றால் அதனுடைய ஆனா ஆவன்னா கூட அறியாத, அரிச்சுவடி கூட தெரியாத, ஆத்திச்சூடி கூட படிக்காத, திரையுலகத்திலே நான் ஜொலித்தேன், இப்பொழுது மக்களிடம் சென்று நான் திரட்டி ஆட்சியையே பிடிப்பேன் என்று புறப்பட்டிருக்கிற ஒரு மனிதர், அடுத்து வரப்போவது எங்கள் ஆட்சிதான் என்று ராத்திரி கனவிலே உணர்வதைப் போல கூட்டம் திரண்டால் இந்த கூட்டத்திற்கு வருகிறவர்களை பாதுகாக்க சேகர் பாபு மற்றவர்களும் குடிநீர் ஏற்பாடு பாபு மற்றவர்களும் குடிநீர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். குழந்தைகளுமாக தாய்மார்களுமாக பெரும் வெள்ளமென பார்ப்பதற்கு திரண்டவர்களிடம் ஏழரை மணி நேரம் காக்க வைத்து குடிதண்ணீருக்கும் ஏற்பாடு செய்யாமல், மருத்துவ வசதிகளும் செய்யாமல், எந்த ஏற்பாடுகளும் செய்யாமல் ஒரு பெரும் கூட்டம் வந்தது, விதிபட்டு செத்தது என்றால் நமக்கு பெயர் அதிகமாக வந்துவிடும் என்று நாற்பத்தி ஓரு உயிர்கள், பச்சிளம் குழந்தைகள், பாலகர்கள், தாய்மார்கள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் படுபரிதாபகரமாக கரூர் வீதியிலே செத்து விழுந்த போது இந்த மனிதர் நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் வாகனத்தை திருச்சியை நோக்கி ஓட்டி சென்று அங்கே தங்காமல் தப்பினேன் பிழைத்தேன் என்று சென்னை பட்டணத்துக்கே வந்து விட்டார். ஆனால் ஏற்பாடு செய்தவர் பட்டணத்துக்கு வந்து விட்டார். நாட்டின் முதலமைச்சரோ நான் எல்லா கட்சியினருக்கும் நான் தான் முதலமைச்சர், எல்லா சாதி மத மக்களுக்கும் நான் தான் முதலமைச்சர். இரவோடு இரவாக அந்த நள்ளிரவு வேளையிலேயே தானும் புறப்பட்டு சென்று உயிரற்ற சடலங்களுக்கு மலர் வளையம் வைத்துவிட்டு, மருத்துவர்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரைகளை சொல்லிவிட்டு, அந்த உற்றார் உறவினர்களின் கண்ணீரை துடைப்பதற்கு இரங்கலை தெரிவித்துவிட்டு, He is the chief minister. Who is the chief minister? யார் முதலமைச்சர்? அந்த மாநிலத்தின் அனைத்து மக்களினுடைய சுகதுக்கங்களிலும் பங்கேற்பவர் தான் ஒரு முதலமைச்சராக இருக்க முடியும். அப்படி ஒரு முதலமைச்சர் என்று நிரூபித்தவர் நம்முடைய ஆருயிர் சகோதரர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இவர் வேன் மீது ஒரு மைல் நீளத்துக்கு அந்த வேன் ஒரு தெருவில் இருந்து இன்னொரு தெருவுக்கு திரும்ப முடியாது. அதுல ஏறி நின்று கொண்டு நான் காவல்துறைக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு கூட்டத்திலும் என்னை பத்திரமாக பாதுகாத்து கொண்டு வந்து சேர்த்ததற்கு தமிழ்நாடு காவல்துறைக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன் என்று சொன்னவர்.
நாற்பத்தைந்து நாள் கழித்து உயிர் பலியானவர்களின் குடும்பத்தினரை என்னை பார்க்க வாருங்கள், என்னை பார்க்க வாருங்கள் என்று ஆண்டவன் கூட சொல்ல மாட்டாரே, என்னை பார்க்க வாருங்கள் என்று சொல்லி காசுகளை கொடுத்து விட்டு இறந்து போனவர்களுக்காக நான் அனுதாபம் தெரிவிக்கிறேன் என்று துளியளவு குற்ற உணர்ச்சி இல்லாமல், அணுவளவும் பொறுப்புணர்ச்சி இல்லாமல் அவர் தன்னுடைய சினிமா டயலாகுகளை மேடையிலே வந்து சினிமாவில் பேசுவதைப் போலவே அவிழ்த்து விட்டு, அங்கிள் அங்கிள் சொல்லுங்க. என்னையா அங்கிள் கிங்கிள், நீ என்ன சினிமாவில் நடிக்கிறியா? மக்கள் மன்றத்துக்கு வந்திருக்கிற, யாரை சொல்லுகிறாய்? எட்டு கோடி தமிழர்களையும் வழிநடத்தி உலகுவாழ் தமிழர்கள் உள்ளத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முதலமைச்சரை பார்த்து என்ன நா தடித்தனம் இருந்தால், என்ன மன அழுத்தம் இருந்தால், என்ன அகம்பாவம் இருந்தால் அங்கிள் என்று தொடர்ந்து சொல்லிவிட்டு அடுத்த நாம் தான் ஒரு நாற்காலியை செய்து, ஆமா ஒரு நல்ல தச்சரை கூப்பிட்டு ஒரு நல்ல நாற்காலி செய் என்று சொல்லி அந்த நாற்காலியை கொண்டு வந்து ஒரு அமாவாசை இருட்டில் செஞ்சார்ஜ் கோட்டைக்கு எதிரே போட்டு அங்கே உட்கார்ந்து கொண்டு ஜார்ஜ் கோட்டை என் பக்கம் வந்துவிட்டது, நான் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகிவிட்டேன் என்று.